சாமி ஓம் நம சிவாய.
ம். ஓம் நம சிவாய.
நல்லா இருக்கீங்களா
நல்லா இருக்கிறோம். உங்கள் ஆசீர்வாதம் நல்லா இருக்கிறோம். உங்கள் பார்வைப்பட்டு நாங்கள் நல்ல கதி தான் அடையிறோம். நாங்கள் இன்னும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்.
சாமி? நாங்க ஒன்றும் இல்லை சாமி, நீங்க அண்ணாமலையார் முன்னாடியே இருக்கிறீங்க, அவர் பார்வை.
அண்ணாமலை அல்ல, உமையாவல் அபித குஜாம்பாள் மகாலட்சுமி அவதாரம். நீங்கள் ஒரு அருள் கட்சி நான் இந்த ஊரே நல்லா இருக்கும். இல்லைன்னா நாங்கள் இருக்க ச- சோத்துக்கு நான் காஞ்சி போயிருக்கோம். உங்களுடைய உண்மையாக அன்னபூர்ணியே இங்கே வாசம் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஐயோ ரொம்ப சந்தோஷம் சாமி. ஆனா அவ்வளோ தகுதி எனக்கு இல்லைங்க சாமி.
தகுதி உங்களுக்கு இல்லைன்னா கூட இருக்கலாம். உங்களுக்கு தன்னை மறந்த நிலையில் இருக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு இறைவன் சொல்லித்தர மாட்டாங்க. நீங்களே உணர முடியும். நாங்கள் நாலு பேர் உங்க உங்ககிட்ட பழகிறதால எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம்.
அப்புறமா இப்போ உங்க பேர் என்ன?
என் பேர் இளமாறன்றாங்க, ரவின்றாங்க, அபித குஜாம்பாள்ன்றாங்க, இன்னும் பொட்டைன்றாங்க, அலின்றாங்க. ஐயோ எவ்வளோ நல்ல நல்ல பேர்லாம் சொல்கிறாங்க.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது இல்லைங்களா சாமி?
யார் உண்மை சொல்கிறேங்க.
ஒன் ஒரு விஷயம் சொல்லிட்டா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
ஆ
அர்த்தநாரீஸ்வரர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், அம்மா பாதி அப்பா, ஆ அம்மா அப்பா, அம்மா பாதி அப்பா பாதி.
அம்மையப்பன்னா யாரு?
ம்.
அதுதான் நீங்க.
பின்னால் அம்மா, பின்னாடி முன்னாடி அப்பா.
சந்தோஷப்படுங்க.
எப்படி சந்தோஷப்படு? வெளியே போனாவே வரியான்னு என்ன கூப்பிட்றோம்? மனுஷ பொம்பளையே கூப்பிடுறோம், ஆம்பளையே கூப்பிடுறோம்.
தப்பு தப்பு, அந்த மாதிரி எல்லாம் யாருமே யாரையும் கூப்பிடாதீங்க.
வாங்க, யாரும் வந்து.
அவங்கெல்லாம் வந்து அர்த்தநாரீஸ்வரர் அம்மையப்பன், தப்பா
ம்.
இளமாறன் சாமி,
எல்லாம் பேசாதீங்க.
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா உங்கள் ஆசீர்வாதம் நல்லா இருக்கு. இந்த அம்மா பேட்டி காட்டுறாங்க, இவங்களுக்கு பதில் சொ- ம் பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
பாம்புக்கு சரியில்லை. நாங்க பேசி பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க.
சரி, என்ன கொடுக்கறதுக்கு வந்தீங்களோ அதை கொடுங்க. நாங்கள் இப்போதான் நல்லா நான் தான் பூஜை பண்ணுறதுக்கு இருந்தேன். அவன் என்ன ஜென்மத்து அவன் சாமியாருக்கே லாய்க்கில் போ, கை உள்ளே போய் அசிங்கமாக பண்ணுறான். கையை வச்சு ஆட்டு உள்ள பாதி நாளாக வெட்ட முடியுமா?
தப்பு தப்பு இல்லைங்களா அப்படியெல்லாம் பண்றது?
நீங்க எது சொல்லுங்க, என்ன
சாமி வேணாம், நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஆ, இது முகம். அப்போ நான் உத்தரவு வாங்கிட்டீங்களா? என் அம்மா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போறீங்களா?
பேசுங்க.
போறீங்களா?
இல்ல, நீங்க பேசு, நீங்க பேசுங்க. நான் உத்தரவு வைங்க.
நான் என்ன பேச-
அவங்க உங்களை பாக்குறதுக்கு தான் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க, thanks.
ஆ
ஆ சொல்லுங்க சாமி. நீங்க அம்மையப்பன், அம்மையப்பனோட அந்த ஒரு வம்சம், புரிஞ்சுதுங்களா?
அம்மா அர்த்தனா அர்த்தநாரீஸ்வரர் தான். ஆ, ஆ, ஆ. ம் எக்கான்றானுங்க போகும்போது. ஆ அக்கா என்ன பண்ணுறது என் தலை.
தப் நீங்க சந்தோஷப்படுங்க, விடுங்க. கடவுள் வந்து அந்த மாதிரி உங்களை தப்பா பேசுறவங்களையும் தப்பா கூப்பிடுறவங்களையும் கண்டிப்பா பனிஷ் பண்ணுவார். அண்ணாமலையார் சும்மா இல்லை இல்லைங்களா? எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க, மன்னிச்சிருங்க.
சரி எல்லாம் ம்
எப்பயுமே மன்னிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ம்
மன்னிக்கிற குணம் வந்து ரொம்ப பெருந்தன்மையான விஷயம்.
ம்
நம்ம சின்னவங்களா இருந்து அவங்க பெரியவங்க, அவங்களுக்கு அந்த பெருந்தன்மை இல்லை, நம்ம சின்னவங்க அப்படின்னு நம்ம சின்னத்தனமாக நடக்கக்கூடாது.
ஆ
நம்மளுக்கும் நாமளும் சி வயசில் சின்னவங்களா இருந்தாலும் நம்மளுக்கும் அந்த பெருந்தன்மையான குணம் இருக்கணும்.
ம்
மன்னிச்சிருங்க, அவங்க பெரியவங்களோ சின்னவங்களோ மன்னிச்சிருங்க. ஏ ஆச்சுங்களா சாமி?
சரி, ரொம்ப பார்த்தீங்களா, ரொம்ப நன்றி.
சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கவலைப்படாதீங்க.
கவலைப்படல, எல்லாம்
சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்? எல்லாம் துணிமணி குத்திங்கன்னா நல்லா வாங்கி வாங்கி கட்டிப்பேன்.
சரி சாமி.
கேமரா முன்னால் நிற்கிறது கொஞ்சம் அழகு டீசெண்டாக இருக்கணும்.
ஆமா சாமி.
வாங்கி அது கூட வயிறு எறிகிறாங்க எப்படி?
உங்களோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வந்து ரொம்ப அழகா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
சாய் பாபா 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 சாய் பாபா. சாய் பாபா கூப்பிடுறாரு. சாயின்றது ஈசான்னு வருது. சா ஈசா சா ஈ சாய்.
சாயி ஈசா. ரொம்ப
என் பேர் வந்து லிசா சொல்லுவாங்க, சாலிகிராமம் சொல்லுவாங்க. ஏன்னா கழுத்தை பிடிக்கிறாங்க அடிக்கடி. நமக்கு ஏதாவது உண்மை நல்ல நல்ல வார்த்தைகள் சொல்லும்போது அப்படியே கழுத்தை பிடிச்சி பிடிச்சி அமைக்குதுங்க.
அப்படிங்களா சாமி?
அந்த ஊர் ஒரு வீட்டில் ஒரு கிழமை படுத்துன்னு இருந்தான். எதையோ பிடிச்சி பிடிச்சி அமைக்கிறது. என்ன இது அக்குபஞ்சர் மனசு ஏங்கலை போல இது.
ஆ
பிடிச்சி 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 ஒரு ஐநூறுரூவா கொடுனா கொடுத்துட்றான். என்ன கர்மத்துக்கு எங்கெங்கேயோ போட்டு வச்சிருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு இதெல்லாம் இருந்தால் என்ன என்ன பண்ணுறது?
ஆ ஆமா.
மகானுக்கு வாழணும்னு ஆசைப்படுறேன். இவன் ஞானியா எல்லாம் நைட் நல்லா தூங்கும் போது எங்கேயோ ஏதோ அமைதியாக இருக்குது, சைலன்ஸாக இருக்குது.
ஆ.
அந்த ஊர் ஊர் அப்படியே காட்டுறான்.
ஆ.
எனக்கு மண்டையில் நாங்கள் நல்லா டிவி பார்க்குற மாதிரி பார்க்குறோம்.
ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன இதெல்லாம் என்கிட்ட காட்டுறான்னா, நீ உன் பார்வையில் எல்லாம் ஊர் இயங்கட்டோன்னு.
ஆ. ஆ.
நம்ம என் பார்வையில் என்ன, என் முன்னோர்கள் பித்திருக்கள் இந்த வரங்க எவ்வளோ சந்ததிகள் போகிறோம், அவங்களுடைய அருள் கிடைக்குது. நான் கொஞ்சம் பிலிம் காமிக்கிறேன் மட்டும்.
இல்ல சாமி, உங்களுக்கு நீங்க கூட தன்னிலை மறந்த ஒரு சாது சா நீங்களும் ஒரு சித்தர் மாதிரி தான். நீங்க சித்த நிலையில தான் இருக்கீங்க இப்போ.
என்ன கர்மமாக வாழ அந்த அந்த இடத்துல அழகாக அமைதியாக படுத்துட்டு இருந்தேன். என்னவோ அப்படி போய் போனதுக்கு அங்கே ஊற்றாதீங்க, ஏன்ப்பா நீ உள்ளே போய் அவ்வளோ அசிங்கம் பண்ணுறியா? அந்த அம்மாவுக்கு நான் சொ அந்த அம்மாவுக்கு எல்லாத்தையும் பச்சையாக போட்டு சொல்லிட்டேன். இது மாதிரி சண்டை போட்டு அதே பெஞ்சில் ஏன் படுத்துங்க, நடுறாரு எவனும் ஈட்டுன்னு வந்து அடிப்பானோ, நீ வேறு இடம் தள்ளி போய் படுத்துக்கோ சொன்னாங்க. நான்
அச்சோ. இப்போ எங்க போயிட்டு இருக்கீங்க?
நான் வேற இடம் தள்ளி எங்கன்னா படுக்க தான். நைட்டு படுக்க முடியாதுல்ல நம்மளுக்கு இறைவன் ஒருத்தர் நந்தி.
இங்கே இருங்க சாமி.
நான் என்னுடைய ரூப நந்தி.
உங்களோட ரூபம் நந்தி.
நந்தி, விநாயகர், சிம்மம், வராகி, குதிரை, பஞ்சமுகம், பஞ்சமுக தரிசனம் எல்லாம் இறைவன் கொடுத்துருக்காரு.
ஆ. ஆ.
ஆனால் இறைவன் வந்து எனக்குன்னு ஒரு வீடு இறைவன் மெட்ராஸ் இருக்குது.
ஆ.
வாழ விட மாட்டேங்குது. அவன் தான் நல்லா வாழணுமா, நான் வாழக்கூடாதான்.
யாருங்க?
அசோக்குமாரா, பூங்கோதையா, கலாம், அந்த மூணு தான் அட்டகாசம்.
ஓ, உங்க கூட பிறந்தவங்க.
மூணு கூட பிறந்த அதுங்க அந்த அளவுக்கு சொகுசாக வாழ. நான் இங்கே பிச்சைக்காரனா அலையணுமா, என் மூலமாக அவங்க பணக்கார வாழ.
அச்சோ.
அதெல்லாம் நீங்கள் பிடுங்கி சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும்.
தப்பு தப்பு இல்லையா?
தப்பு தப்பு சொல்ல நீங்கள் அவங்கள தப்புனும் அப்படியே வாங்கி தரணும்.
அவங்கள தப்பணும், போட்டு சாத்தணும்.
தப்புன்னு அவங்க நல்ல நல்ல ரிவிட் அடிக்கணும். அதுங்களை அடங்கலை அடிங்க.
நீங்க கவலைப்படாதீங்க, அண்ணாமலையார் ஒரு நாள் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குவார்.
ம் ஒரு நாள் ஊதுவத்தி ஸ்டாண்டில் தான் சொல்லுவாங்க, வாழைப்பழத்தை சொல்லுவாங்க. இவன் ஊதுவத்தி தலையில் வச்சு சொருகினாலே நான் நான் யாரும் இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் சாமியார் ஒன்று கண்ணுக்கு எவ்வளோ ஆபத்து வரும் இல்லைங்களா?
ஆமா.
சரி, நான் உத்தரவு வாங்கிட்டேங்களா?
ஓம் நம சிவாய சாமி.
நல்லா இருக்கு, நல்லா. ஒரு அம்மா எனக்கு நீங்கள் தெரியாது, உங்களுக்கு தான் நான் தரணும்னு நினச்சேன் ஐம்பது ரூபா. அந்த கேள்வி யாருன்னு அந்த கேள்வி ஐம்பது கோடி தெரியாமல் தெரியாமல் கொடுத்துட்டேன்.
எனக்கா? ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் அந்த கேள்விக்கிட்ட இருந்து வாங்கிக்கணும்.
ஐம்பது கோடி
உங்கள் நீங்கள் உங்ககிட்ட அந்த ஐம்பது ரூபா இருக்கிற மாதிரி பாவனை பண்ணால் அந்த கோடி உங்ககிட்ட வந்துடும். வரத்துங்களா?
நிஜமாங்களா சாமி?
சத்தியமாக வரும்.
ஐயோ எனக்கு உடம்பெல்லாம் சிலிக்குது.
வரத்துங்களா?
ரொம்ப சந்தோஷம் இளமாறன் சாமி உங்களை பார்த்ததுல.
ம் ம். ஒரு அம்மா நான் பெரிய கோயிலில் வரும்போது குளியல் அறை போட்டுக்குது. உன் கையால் ஒரு ரூபா கொடு, ஒரு ரூபா சார் நிஜமாக கொடு, என்கிட்ட இல்லை இல்லைன்னு தரல, ஒரு ரூபா நிஜமாக கொடு, ஒரு நீ உன்கிட்ட ஒரு ரூபா வாங்கினா ஒரு கோடி சமம் அப்படின்னாங்க.
ம்.
ஐம்பது கோடி ஒரே படியாக கை அப்படியே பிடிச்சிக்கினா
ஆ
வரட்டுங்களா?
இருங்க சாமி, நானு.